தமிழக வெற்றி கழகம் வந்து தங்களோட இரண்டு மாநாடுகளை வந்து நடத்தி முடிச்சிருக்காங்க. முதல் மாநாடை வந்து விழுப்புரத்திலையும் இரண்டாவது மாநாட்டை வந்து மதுரையிலையும் நடத்தி முடிச்சிருக்காங்க. இப்போ ரீசெண்டாக நடந்து முடிஞ்ச இந்த மதுரையில் நடந்து முடிஞ்ச மாநாட்டுக்கு நிறைய பேர், நிறைய கட்சியினர், பொதுமக்கள் அப்படின்னு சொல்லி வந்து கருத்துக்கள் தெரிவிச்சுக்கிட்டு இருக்காங்க. இந்த நிலையில பார்த்தீங்க அப்படின்னா இந்த மூணாவது மாநாட்டுக்கான அந்த தகவலை வந்து வெளியிட்டிருக்காங்க. தவெகவோட மூணாவது மாநாடு வந்து நடைபெறதுக்கான அதிகப்படியான வாய்ப்பு வந்து இருக்கு. கூடிய சீக்கிரமே நடக்க போதா வந்து சொல்லியிருக்காங்க. இந்த அடுத்த மாநாடு வந்து கண்டிப்பா வந்து கோயம்புத்தூர்ல, கோவையில் நடக்கிறதுக்கான அதிகப்படியான வாய்ப்பு இருக்கதாகவும் கூறப்பட்டிருக்கு. இதுக்கு முக்கிய காரணமா கொங்கு மண்டலத்தில் பார்த்தீங்க அப்படின்னா அதிமுகவும் இருக்காங்க, திமுக, பாஜக இது போன்ற கட்சிகள்லாம் இருக்காங்க. ஸோ இவங்களை தகர்க்கிற விதமா வந்து அங்கே வந்து மாநாடு நடத்துறதுக்காக திட்டமிட்டிருக்காங்க. இப்போதைக்கு இந்த அடுத்த மாநாடு வந்து கண்டிப்பா வந்து கோவையில் நடக்க போறது அப்படிங்கிறது உறுதியாயிருச்சு. ஆனா வந்து இது எந்த தேதி நடக்க போகுது, அது எந்த இடத்துல நடக்க போகுது அப்படிங்கிறது இன்னும் வந்து உறுதிப்படப்படல. டிவிகே வட்டாரத்தில் சொல்லும் போது பாத்தீங்க அப்படின்னா அக்டோபர் அல்லது நவம்பர் மாதத்துல வந்து இந்த மாநாடு வந்து நடைபெறலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. நடந்து முடிஞ்ச இரண்டு மாநாடுகளுக்குமே பாத்தீங்க அப்படின்னா நிறைய பேர் வந்து நிறைய கருத்துக்கள் வந்து சொல்லியிருந்தாங்க, நிறைய குறைபாடுகள் சொல்லியிருந்தாங்க. இந்த குறைபாடுகள்லாம் வந்து நிவர்த்தி பண்ற விதமா இந்த மூணாவது மாநாடு வந்து அமையுமா அப்படிங்கிறத பொறுத்து தான் பார்க்கணும். அது மட்டும் இல்லாமல் பெரிதும் எதிர்பார்க்கப்பட்ட இந்த மதுரை மாநாட்டில் வந்து பாத்தீங்க அப்படின்னா Vijay வந்து அதிகமாக வந்து அரசியல் வந்து பேசல, அதாவது கரண்டா நடந்துகிட்டு இருக்க விஷயங்களை பத்தி எதுவுமே பேசல அப்படிங்கிறது ஒரு பெரிய குற்றச்சாட்டா இருக்கு. டிவிகேவோட மூணாவது மாநாடு கோவையில் எந்த இடத்துல இருந்து நடக்கிறதுக்கு அதிகப்படியான வாய்ப்பு இருக்கு, நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு உங்க கருத்துக்களை வந்து கமெண்ட் பாக்ஸ் வந்து கமெண்ட் பண்ணுங்க. மீண்டும் ஒரு சூப்பரான தகவலோட சந்திப்போம்.